ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த வாரம் சண்டே எபிசோட்ஸ் வேற இருக்க போகுது. நம்ம விஜயம் விடுற மாதிரி இல்லை. மாறன் குடும்பத்தில் உள்ளவங்கள எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விற்க போகிறதாட்டு பிளான் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மாறனும் கண்டிப்பாக எங்கள் கையெழுத்தெல்லாம் இல்லாமல் நீ விற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. விஜயம் அதை நான் பார்க்க தானே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு செயலை செய்கிறாங்க. நம்ம வள்ளியம்மைக்கு ஆபத்து வர மாதிரி இருக்குது. நம்ம மாறன் செம அதிரடியாக வள்ளியம்மையை காப்பாற்றி அந்த வீட்டையும் விஜய்கிட்டேருந்து காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். விஜயை சும்மா விடாமல் அடித்து துவம்சம் பண்ணி வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விஜயம் ஒரு ஆளை கூப்பிட்டு வீட்டை எல்லாத்தையுமே சுற்றி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, இதுதான் இந்த வீடு. இந்த வீடு நான் இவ்வளோ ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க. நான் நல்லா இவ்வளோ ரேட்டுக்கு கம்மியாக தரேன். சீக்கிரத்தில் எனக்கு இந்த வீடு உங்கள் கைக்கு வந்தாகணும். அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே சீக்கிரத்தில் முடிச்சிடலாம். எப்படி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ரூமையும் பார்த்துட்டு அந்த ஆளும் சரி எனக்கு இது சம்மதிக்கிறேன், எந்த பிரச்சனையும் வந்துடாதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இதில் என்ன இருக்குது, எந்த பிரச்சனையும் வரவே செய்யாது, அதான் நான் இருக்கேன்ல, என் மேலே நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக கரெக்டான சமயத்தில் ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கிட்ட பேசி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம மாறனும் வீராவும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்படி விஜய்கிட்ட வந்து யார் வீட்டை யார் விற்கிறது, எதற்காக இப்படி வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது விஜயும் கண்டிப்பாக சீக்கிரத்தில் நான் இந்த வீட்டை விற்க தான் போகிறேன், அதை நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறனும் விஜய் எதிர்த்து நிற்கும் போது ராமச்சந்திரனும் மாறா கொஞ்சம் பொறுமையாக இரு, எப்படி இருந்தாலுமே நம்ம கையெழுத்து எதுவுமே இல்லாமல் அவனால் எதுவுமே செய்ய முடியாது, அதனால் அவனால் இந்த வீட்டை விற்கவும் முடியாது, நம்ம ஒரு போதும் அதுக்கு சம்மதிக்க போகிறதில்ல, அப்புறமா எப்படி அவள் இந்த வீட்டை விற்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் எல்லாரும் சொல்லும்போது விஜயம் அதையும் பார்க்க தானே போகிறேன், சீக்கிரத்தில் இந்த வீட்டை விற்க தான் போகிறேன், அதுவும் நீங்கள் கையெழுத்து போட தான் போகிறீங்க, எப்படி இருந்தாலுமே இந்த வீடு என் கையில் வந்தாச்சு, ஏன்னு இந்த வீட்டை மொத்தமாக விற்று தான் தள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மாறணும் போனால் போகுதுன்னு சொல்லிட்டு பாதி இடத்த உனக்கு தந்தா நீ வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்க, நியாயத்துக்கு நீ எல்லாம் இந்த நேரத்துக்கு இந்த வீட்டிலேயே இருந்திருக்க கூடாது, சரி பொறுமையாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், என்னை கொலகாரம் ஆக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் விஜய் எதிர்க்கும் போது விஜயம் மாற மச்சான் எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரி அதான் நாள் இருக்குல்ல, கண்டிப்பாக இந்த வீடை நான் விற்க தான் போகிறேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம மாறனும் எப்படி இருந்தாலுமே கையெழுத்து நாங்கள் போட்டு தர போகிறதில்லன்னு சொல்லிட்டு சவாலே விடுறாங்கன்னு சொல்லலாம். எல்லாம் பார்த்துட்டு இருந்த வள்ளி அம்மையும் என்ன விஜய் உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, நீ எல்லாம் உருப்படுவியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. விஜயம் அதெல்லாம் நான் பார்க்க தானே போகிறேன், நீங்கள் என்னதான் சாபம் விட்டாலும் அதெல்லாம் பழிக்க போகிறதில்ல, இத்தனை நாளாகிய என்ன உங்களால் எதுவுமே செய்ய முடியல, இதுக்கு மேலேயே ஏதாவது பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மையை எதிர்த்து நிற்கிறாங்க. வள்ளியம்மையை நம்ம மாறங்கிட்ட வந்து என்னடா மாறா இப்போ பண்ணுறது, இந்த விஜய் வேற இப்படி ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்கா, போகிற போக்க பார்த்தா வித்துருவா போலே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறனும் என்னத்தை பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக தான் இரேன், எப்போ எது கேட்டாலுமே டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, எப்படி இருந்தாலுமே அவனால் இந்த வீட்டை விற்கிறதுக்கு முடியாது. நம்ம யாருமே கையெழுத்து போடாத பிறகு எப்படி அவள் இந்த வீட்டை விற்க முடியும்? அதனால இதுக்குமே கவலைப்படாதுங்க அப்படின்னு சொல்லும்போது வள்ளியம்மையும் எனக்கு ஏதோ கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது, அந்த விஜி எதுனாலுமே செய்வா, அதனால நம்ம எதுக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி வைக்கிறாங்க. நம்ம வீராவும் மாறக்கிட்ட வந்து மாறா நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அந்த விஜி ஏதாவது ஒரு டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பா, மறுபடியும் ஏதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வர மாதிரி செய்துடுவா, அதனால நம்ம எதுக்குமே அலர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் விஜயும் கார்த்தியை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தியை விஜய்கிட்ட பேசுகிறத பிருந்தா கவனிச்சிடுறாங்க. பிருந்தாவும் எதுக்காக இப்படி இந்த கார்த்தி மாறிட்டான்னு தெரிய மாட்டேங்குது, அடிக்கடி இந்த விஜயும் இந்த கார்த்தியும் தான் சேர்ந்து பேசுகிற மாதிரி இருக்குது, மறுபடியும் ஏதோ ஒன்று நம்மக்கிட்டேருந்து மறைச்சிட்டு இருக்கான், எப்படியாவது அதை கண்டுபிடிச்சே ஆகணும். நம்ம மட்டும் கார்த்திகிட்ட கேட்டால் இல்லை அது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்னவோ சமாளிக்கிறான், ஆனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு, சீக்கிரத்தில் கார்த்தி எதை நம்மக்கிட்டேருந்து மறைச்சானோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நம்ம பிருந்தாவும் ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம கண்மணி ரொம்பவே வருத்தத்தில் இருக்க பார்த்த நம்ம ராமச்சந்திரனும், கண்மணி நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரத்தில் ராகவனை வெளியில் கொண்டு வந்துடலாம், அன்னைக்கு ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு அதுக்குன்னு எப்போவுமே அப்படி இருக்கும்னு அர்த்தம் இல்லாமா, அதனால எதுவுமே பதட்டப்படாத, உன் வயத்துல வர நம்ம வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு, அதனால இது எல்லாத்தையுமே போட்டு மனசுல குழப்பி உன்னோட உடல் நலத்தை கவனிக்காம விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் கண்மணி கிட்ட சொல்றாங்க. கண்மணியும் சரி மாமா நான் எதுவுமே யோசிக்கல, ஆனா இந்த வீட்டை விற்பேன்னு சொல்லிட்டு விஜி இப்படியெல்லாம் நிற்கும் போது எப்படி அதை நான் வந்து கண்டுக்காம இருக்க முடியும்னு சொன்னாலும் நம்ம ராமச்சந்திரன் நம்ம கண்மணியை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. விஜி அந்த வீட்டுக்குள்ளே எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆளுக்கிட்டையும் ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக இன்னைக்கு நடக்க தான் போகுது, அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த மாறன் அப்படியே குழம்பி போயிடுறாங்க. விஜயை பார்த்து ஏய் நாங்கள் கையெழுத்து போடாமல் நீ எப்படி விற்க முடியும் அப்படி கேட்குறாங்க. விஜயும் கண்டிப்பாக நீங்கள் கையெழுத்து போட்டு தானே ஆகணும், அதுக்கு தான் நான் ஒரு செயல் செய்துட்டேனேன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எல்லாருமே சுற்றி நிற்கிறீங்களே, உங்கள் வீட்டில் இருந்த அந்த வள்ளியம்மை எங்கேன்னு தேடினீங்களா யாராவது அப்படி கேட்கும்போது நம்ம மாறனும் என்ன சொல்கிற வீரா, வீரா எங்கேயாவது வள்ளியம்மை இருக்காங்களா தேடினியா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நம்ம வீராவும் இல்லையே பாப்போன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வள்ளியம்மையை தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலுமே அவங்கள காண மாட்டேங்குது. உடனே ரொம்ப பதட்டமான நம்ம வீராவும் ஏ விஜய் ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லு, வள்ளியம்மை என்ன சிதிர இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம விஜயும் அதான் உன்னோட ஃபோனுக்கு ஒன்று ஃபார்வர்ட் வரும், அந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் வள்ளியம்மையை அப்படியே கடத்தி வச்சுருக்காங்க, மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. விஜயம் அங்கே பார்த்தியா உங்கள் வள்ளியம்மை தான், வள்ளியம்மை உயிரோட வேணும்னா நீங்கள் எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறணும், நீ வந்து வள்ளியம்மைக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் குடும்பமாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. வேஜியும் கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து என் சார்பாட்டு கையெழுத்து போடணும், இனிமேல் இந்த வீட்டுக்கும் இந்த சொத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி தரணும்னு விஜயம் ஒரு ஆர்டர் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இதை பார்த்துட்டு இருந்த நம்ம மாறனும் ஆவேசம் ஆகும்போது வீராவும் மாறனை தடுத்து நிறுத்துறாங்க. மாறா எதுக்கும் இப்போ கோபப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், எதுக்கும் அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வீராவும் ராமச்சந்திரன் எல்லாருமே சமாதானப்படுத்தி, சரி மாமா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, உங்கள் தங்கச்சி வள்ளிக்கு எந்த ஆபத்துமே வந்துடாது, நாங்கள் எல்லாருமே இருக்கோம்ல, அதனால் பதட்டப்படாதுங்க, நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு என்னதான் போய் நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு நம்ம ராமச்சந்திரனையும் வீரா மாறன் எல்லாருமே சேர்ந்து கார்த்தியெல்லாம் அந்த இடத்துக்கு வராங்க. அதே சமயத்தில் விஜி கிட்ட வந்து மாறனும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏ விஜய், அத்தையை நான் பார்த்த அப்புறம் தான் எந்த முடிவுனாலும் பண்ணுவேன், ஒழுங்கு மரியாதையாக அத்தை இங்கே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வள்ளியம்மையை கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் அவங்கள மிரட்டி கழுத்தில் ஒரு பொருளை வச்சுட்டு மிரட்டி கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு இருந்த விஜயும் அதான் உங்கள் வள்ளியத்தையே பார்த்துட்டேல பேசாமல் சைனை போடுன்னு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம மாறன் செம மாசா வந்து வள்ளியம்மையை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் விஜயை பார்த்து, இது வரைக்கும் நான் பொறுமையாக இருந்தேன் விஜி, இனிமேலும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, இனி இந்த வீட்டை விட்டு நீ வெளியில் போய் தான் ஆகணும், இனிமேல் இந்த வீடு உன் பக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை செம அதிரடியாக விஜயை வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இனிமே இந்த வீட்டு பக்கம் நீ வர முடியாத அளவுக்கு ஒரு செயல் பண்ண போறேன்னு நம்ம மாறன் விஜயா அடித்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட விஜய் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. விஜயோட அம்மாவும் நம்ம விஜய்கிட்ட, ஏ விஜய் உனக்கு இதெல்லாம் தேவையா, நம்ம பாட்டுக்கு அந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துட்டு இருந்தோம், இப்போ வீடை விற்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடுமே இல்லாமல் நிலைமை ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம மாறனும் வீரா கிட்ட வந்து விஜயை இனி விட்டு வைக்கக்கூடாது, அத்தையோட கழுத்தில் இப்படி ஒரு பொருள் வைக்க வரைக்கும் வந்துட்டா, அதனால இவளுக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் செமையா விஜயை வெளுத்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம்.